எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? பெண்ணே பெண்ணே, பூங்காற்று அறியாமல் பூவை திறக்க வேண்டும்.
2010ல நீங்க அந்த பாடின சாங் இப்போ வைரல் ஆச்சு இல்லையா? ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க? நீங்க எதிர்பார்த்தீங்களா அந்த சாங் வந்து இப்போ வந்து வைரல் ஆகும் அப்படின்னு?
சடனா அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க. நானே அதெல்லாம் பார்க்கல. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பிச்சாங்க. யாரோ ஒருத்தர் வந்து இவங்க தான் இந்த ஜலபுலஜங்கில இருக்கவங்க aiswaryaன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி போட்டாங்க.
உங்க கூட இருக்கவங்களுக்கே தெரியுமா அது நீங்க தான் அப்படின்றது?
என்னோட பழைய போட்டோ யாரும் பார்த்ததில்ல. அந்த வீடியோ அப்லோட் ஆனதுக்கு அப்புறம் நீங்களா அது, நீங்களா அதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டாங்க. அப்பா இல்ல, சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. அம்மா மட்டும்தான். அம்மா பேசுவாங்க. என்னோட பிரதர் சிஸ்டர்ஸ்லாம் யாரும் பேசுறது இல்ல இப்பவுமே.
நீங்க யாரோட ஃபேன்?
vijay சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தளபதிக்காக எங்களுக்கு ஒரு பாட்டு பாட முடியுமா?
எங்கெங்கோ தேடிய வாழ்வை உன் சொந்தம் தந்தது இங்கே, சந்தங்கள் தேடிய வார்த்தை சங்கீதமானது இங்கே, பார்த்து பார்த்து ஏங்கிய சொந்தம் வாசல் வந்து சேர்ந்ததே.
இப்போ நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து நான் சும்மா வீட்டில் தான் இருக்கேன். வீணை கத்துட்டு இருக்கேன். அப்புறம் எங்களோட வருமானத்துக்காக நாங்கள் திரும்பவும் கடை வசூலுக்கு தான் போக வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கோம். ஒரு நாள் நம்ம வந்து ரன் பண்ணோம்னாவே நமக்கு பொருளாதாரம் வேணுங்கும் போது நம்ம திரும்பவும் கையேந்திர நிலைமைக்கு தான் இருக்கு. எவ்வளோ குரல்ல பாடல்கள் வருது, எங்க குரலும் ஒலிக்கட்டும்னு நினைச்சு யாராவது எங்களுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்தாலும் நாங்கள் கண்டிப்பா உழைக்க தயாரா தான் இருக்கோம்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாத்தீங்கன்னா திருநங்கை aiswarya அக்கா தான் இருக்காங்க. வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஓகே,
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா. இப்போ வந்து 2010ல வந்து நீங்க ஒரு சாங் பாடியிருந்தீங்க. அந்த ஒரு சாங் வந்து இப்போ ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா. ஆமா.
ஸோ அந்த சாங்கோடய நம்ம வந்து இந்த இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓ! அதே சாங் தான் பாடணுமா?
அந்த சாங் பாடினீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? கையோட சிக்காமல் காற்றை வைத்தவன் யாரு? இதை எண்ணி எண்ணி இயற்கை வியக்கிறேன். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? பெண்ணே பெண்ணே பூங்காற்று அறியாமல் பூவை திறக்க வேண்டும், பூக்கூட அறியாமல் தேனை ருசிக்க வேண்டும், அட உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
Nice nice nice. அழகா இருக்கா கேட்க.
Thank you.
2010ல நீங்க அந்த பாடின சாங் இப்போ வைரல் ஆச்சு இல்லையா? ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க? நீங்க எதிர்பார்த்தீங்களா அந்த சாங் வந்து இப்போ வந்து வைரல் ஆகும் அப்படின்னு?
இல்ல, இல்ல. எதிர்பார்க்கவே இல்ல நானு. ஏன்னா அது எப்பயோ பாடியாச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட லைஃப்ல நெறைய மாற்றங்கள் அந்த மாரி இருக்கும்போது, சடனா அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க. நானே அதெல்லாம் பார்க்கல. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பிச்சாங்க. அப்புறம் என்னடா இத போய் அப்லோட் பண்ணிட்டாங்களே! நம்ம வந்து அந்த அடையாளமெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் வந்து ஃபுல்லா டிரான்ஸ்ஜெண்டரா இது பண்ணியிருக்கோம். ஓகே. அப்ப எங்க பழைய பேர் கூட யாரும் சொல்லிக்க மாட்டோமே! இவங்க வந்து இப்படி வீடியோ போட்டுட்டாங்களே! அது வேற ரொம்ப யாரோ ஒருத்தர் வந்து இவங்க தான் இந்த ஜலபலட்சங்கள இருக்கவங்க ஐஸ்வர்யான்னு சொல்லி மென்ஷன் பண்ணி போட்டுட்டாங்க. சரி ஓகே அப்படியே
உங்க கூட இருக்கிறவங்களுக்கே தெரியுமா அது நீங்க தான் அப்படின்றது?
என்னோட பழைய ஃபோட்டோ யாரும் பார்த்ததில்ல. அந்த வீடியோ அப்லோட் ஆனதுக்கப்புறம், நீங்களா அது? நீங்களா அதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டாங்க.
ஸோ எப்படி இருந்தது அந்த தருணம் உங்களுக்கு?
எனக்கு ஒரு பக்கம் ஹேப்பியா இருந்தாலும், ஒரு பக்கம் கஷ்டமா தான் இருந்துச்சு.
நீங்க எதனால?
அதுதான் நம்ம அப்படி அந்த இதுல இருந்து தான் நம்ம மாறுறோம். அந்த பழைய ஃபோட்டோ கூட நாங்க யாருக்கும் ஷேர் பண்ணிக்க மாட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது, இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது, சரி ஓகே. நம்ம இதனால ட்ரெண்ட் ஆயிட்டோமே அப்படின்னு ஒரு பக்கம் ஹேப்பியும் கூட தான்.
உங்களோட லைஃப் ஜேர்னி பத்தி சொல்லுங்க.
மியூசிக் தான். அப்புறம் எங்களுக்குள்ள ஒரு பெண்மை இருந்துட்டே இருக்கும். சின்ன வயசுல இருந்தே. அது பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் டேஸ்லயும் நமக்கு உண்டான ஏற்படுற அந்த கிண்டல், கேலி அந்த மாதிரி விஷயங்கள்னாலயும் என்னோட படிப்பு பாதியிலேயே நின்னு போச்சு. நான் 8த் டிஸ்கன்டின்யூ பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் திருப்பூர்ல வந்து நான் கம்பெனியில டெய்லரா ஒர்க் பண்ணேன். ஹெல்ப்பரா ஒர்க் பண்ணி, டெய்லரா ஒர்க் பண்ணி கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி டான்ஸ் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மியூசிக் காலேஜ் இருக்குது அப்படின்னா, அப்போ அதுக்கெல்லாம் காலேஜ் இருக்கான்னு எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போ நமக்கு பாடணும்னு இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருக்கும். நான் சும்மா பாடினா எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்போது அவருக்கு கேட்க போன இடத்துல அவருக்கு கிடைக்கல. பட் எனக்கு கிடைச்சிது. நான் மியூசிக் அப்போ தான் ஜாயின் பண்ணேன்.
ஃபர்ஸ்ட் டைமா நீங்க வந்து ஒரு மீடியாக்குள்ள இல்ல ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள வரும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க? உங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா?
மீடியாக்குள்ளனா எதிர்பார்த்து தான் நம்ம போவோம். ஆனா நமக்கு ஒவ்வொரு டைமும் ஏமாற்றம் கிடைக்கும்போது, என்ன இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
இல்ல நம்ம இன்னும் நம்மளோட இதை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணும்.
அந்த மாற்றம் வந்து எப்போ நீங்க ஃபீல் பண்ணீங்க உங்களுக்குள்ள அந்த சேஞ்சஸ்?
இங்க சின்ன வயசுலயே இருக்கும். ஆனா வந்து நம்ம வெளியில காட்டிக்க மாட்டோம். இப்ப இருக்கிற காலகட்டம் வேற, நாங்க இருந்த இதுல வேற. அப்போ பேரண்ட்ஸுக்கு சொந்தக்காரங்க அவங்க இவங்க ஏதாவது சொல்லுவாங்க. ரொம்ப பயப்படுவோம்ல, ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படிங்கிற அந்த பயம் எங்களுக்குள்ள நிறையா இருக்கும். ஸோ அதுக்கே எங்களுக்கு கொஞ்சம் காலங்கள் தேவைப்பட்டுச்சு மாறுறதுக்கேவும்.
நீங்களாவே சொன்னீங்களா உங்க வீட்டுல எனக்கு இந்த மாதிரி ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்னு?
இல்ல சொல்லலை, நான் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன்.
வந்துட்டீங்க. ஸோ இப்போ உங்க அப்பா அம்மா வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்களா?
வெளியில வந்து அப்பா இல்லை, சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. அம்மா மட்டும்தான். அம்மா ஓகே. அதுக்கப்புறம் அம்மா பேசுவாங்க. என்னோட பிரதர் சிஸ்டர்ஸ்லாம் யாரும் பேசுறது இல்லை, இப்போவுமே பேசுறது இல்லை.
இப்போவும் பேசுறது இல்லையா?
அம்மா பேசுவாங்க. ஃபோன் பண்ணி பேசுவாங்க.
உங்க ஃபேமிலி சைட்ல இருந்து யாருமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கலையா இந்த ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு இருக்கிறது?
ஒரு சில பேர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்கல, பேச மாட்டாங்க யாருமே.
எந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்து நீங்க ஃபேஸ் பண்ணீங்க உங்க லைஃப்ல இவ்வளோ வருஷங்கள் நீங்க இருக்கிறப்போ?
விமர்சனங்கள் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னாவே நிறைய விமர்சனங்கள் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்மளை பேர் சொல்லி கூப்பிட்டவங்க கூட இப்போ நான் அது கிடக்குது இது அப்படிதான் பேசுவாங்களேவும். அதுக்கப்புறம் யாருமே வந்து கண்டுக்கல, நம்மளை மறந்துடுவாங்க. இப்போ நாங்கள் ஒரு சேனலில் ஒர்க் பண்ணும்போது குக்கிங் கண்டென்ட்லாம் போட்டு அப்போ எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஓகே இவங்க வந்து ஒரு நல்ல ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அவங்க பார்வை வந்து கொஞ்சம் மாறுறது.
இப்போ நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? அதே சேனல்ல ஒர்க் பண்றீங்களா இல்ல?
இல்லை, இப்போ அந்த சேனல் வந்து கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம்ஸ்னால அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நாங்கள் அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களாலையும் போக முடியாத ஒரு சில காரணத்தினால ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ அந்த சேனல் போகிறதில்ல. இப்போ வந்து நான் சும்மா வீட்டில் தான் இருக்கேன். வீணை கற்றுட்ருக்கேன். அப்புறம் எங்களோட வருமானத்துக்காக நாங்கள் திரும்பவும் கடை வசூலுக்கு தான் போக வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கோம். என்ன பண்ணுறது, பொருளாதாரத்தை சரி கட்டணும் இல்லையா? அதனால் நம்மளையும் பார்த்துக்கணும். நம்ம சமூகத்துலேயும் எல்லார் கூடயும் நம்ம வந்து எல்லாம் நமக்கு வேணும்ல, பொருளாதாரம் வேணும்ல. ஒரு நாள் நம்ம வந்து ரன் பண்ணணுன்னாவே நமக்கு பொருளாதாரம் வேணுங்கும் போது நம்ம திரும்பவும் கையேந்திர நிலைமைக்கு தான் இருக்குது.
நீங்க ஏதாவது எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணிருக்கீங்களா இல்ல வேற எங்கேயாவது வந்து ஜாப்ஸ் ட்ரை பண்ணிருக்கீங்களா?
நான் கற்றுக்கிட்டது எல்லாமே மியூசிக் தான். அதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலான்னு சொல்லி தான் இப்போ மறுபடியும் வீணை கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், அதுக்குமே ஃபீஸ் கட்டணும், அந்த மாதிரி நிறைய இருக்கனால சரி கொஞ்ச நாள் இது பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ இப்போ அந்த ஃபீஸ் கட்டுறதுக்காக நீங்க வந்து வேற ஜாப் பார்த்துட்டு இருக்கீங்களா இப்போ?
இல்லை, நாங்கள் வசூலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அப்புறம் எங்க எங்க அம்மா வந்து தலைவி அம்மா. எங்க சமுதாயத்துல எங்க அம்மான்னு கூப்பிடுவோம். அவங்க வந்து ஒரு சின்ன சிறு தொழில் மாதிரி எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்யறதுக்கு சொல்லிக் குடுத்தாங்க. அத வச்சு நாங்க வந்து ஸ்வீட் ஸ்டால் மாதிரி அங்கங்க சந்தைங்கள்லாம் போய் போடுவோம். அப்புறம் திருவிழாக்கள் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் போய் கடை போடுறது. அந்த ஒர்க் அப்படியே.
நீங்களும் பண்ணுவீங்களா அந்த மாதிரி ஸ்வீட்ஸ்லாம்?
ஆ, பண்ணுவோம்.
அப்போ அடுத்த வாட்டி வரும்போது எங்களுக்கு கொண்டு வாங்க திருப்பூர் ஸ்வீட்ஸ்லாம், நாங்களும் சாப்பிட்றோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா கொண்டு வரேன். கண்டிப்பா கொண்டு வரேன்.
நானும் ஒரு ஃபுட்டி, அதனால வந்து ஸ்வீட்ஸ்லாம் நல்லா சாப்பிடுவேன்.
அப்படியா? தெரிஞ்சிருந்தா நான் கொண்டு வந்திருப்பேனே.
ஓகேக்கா. இப்போ வந்து நீங்க ஒரு சிங்கரா இருந்து வந்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அப்படி பாக்குறப்போ இதுக்கு முன்னாடி இல்லை இதுக்கு அப்புறம் வந்து ஏதாவது நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா ஏதாவது ஒரு சிங்கர் ஷோல?
vijay டிவில சூப்பர் சிங்கர்ல ட்ரை பண்ணேன். அது வந்து டாப் 30 வரைக்குமே நான் செலக்ட் ஆனேன். அதுக்கப்புறம் போ முடியல என்னால. இப்போ இந்த தடவ லாஸ்ட்டா நடந்த சீசன்லயும் நான் செலக்ட் ஆனேன். ஆனா நான் போக முடியல. கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்ததா, அதனால ட்ராவல் பண்ண முடியல. சென்னை வரைக்கும் வர முடியல. ஸோ அதனால அதுவும் ஸ்டாப் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன் நானும்.
வேற எங்கெல்லாம் வந்து நீங்க முடக்கப்பட்டீங்க?
வேலைக்கு போற இடத்துல நான் இல்ல, பொதுவாவே திருநங்கைகள்னா வந்து யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. இப்ப கூட அந்த ஒரு இஷ்யூ போயிட்டு தான் இருக்கு. நெறைய கம்யூனிகேட் LGBTQ அந்த மாதிரி நெறைய இருக்காங்க. கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். லெஸ்பியன்ஸ், கே, டிரான்ஸ்ஜெண்டர், அப்புறம் அந்த கியூங்கிற கம்யூனிட்டிலாம் என்னன்னு எனக்கே தெரியாது. நெறைய இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது, இப்போ ஒரு நம்ம கம்பெனிக்கே வேலைக்கு போனோம்னாலும், இப்போ ஒரு லெஸ்பியன் வந்து அவங்க ஒரு ஃபீமேலாவா தான் இருப்பாங்க. ஒரு கே வந்து ஒரு ஜென்னாவே தான் இருப்பாங்க. ஆனா டிரான்ஸ்ஜெண்டர்னா வந்து நாங்க ஃபுல்லா எங்கள மாத்திக்கிறோங்கும்போது, அங்க ஒர்க்குக்கு சேர்த்துக்கிறவங்க கூட, ஓகே அந்த உருவத்த தான் பார்க்குறாங்க. கேவா இருந்தாலும் பரவால்ல, அவங்கள தான் எடுப்பாங்க. லெஸ்பியனா இருந்தாலும் பரவால்ல, அவங்கள தான் எடுப்பாங்க. ஆனா டிரான்ஸ்ஜெண்டர்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அங்கேயுமே எங்களுக்கு வந்து வேலை கொடுக்க தயங்குவாங்க. ஏன்னா ஒரு சில பேர் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதே ஒர்க் பண்ற இடத்துல ஒரு சிலர் இவங்கெல்லாம் வேலைக்கு இருக்காங்களா? அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இன்ன வரைக்கும் இருக்கு. அது இன்னும் கொஞ்ச நாள்ல மாறும்னு நெனைக்கிறேன்.
இதுக்கான மாற்றம் கொண்டு வரணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க உங்க சைட்ல இருந்து?
நெறையா கவர்மெண்ட் சைட்லேருந்து மாற்றங்கள் கொண்டு வரக்கான முயற்சிகள் எங்களுக்கு குடுத்துட்டு இருக்காங்க. நாங்களும் பண்ணிட்டு தான் இருக்கோம். நெறையா மாறணும்னா மக்கள் தான் மாறணும். மொத இருந்த மாதிரி இப்ப இல்ல. ஸோ அதனால மக்கள் மாறுனாங்கன்னாவே நாங்க ஃபுல்லா மாறிடுவோம்.
ஏன்னா இப்போ டிரான்ஸ்ஜெண்டர்லேயே வந்து இப்போ நிறைய பேர் வந்து டிடிஆரா இருக்காங்க, அட்வொகேட்டா இருக்காங்க, போலீஸ் கான்ஸ்டபிளா இருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ கண்டிப்பா உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல லைஃப் இருக்கும்.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி. டான்சர்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, நெறைய பேர் இருக்காங்க.
இப்போ வந்து ஒரு aiswarya அப்படின்னு இல்லைன்னா நீங்க வந்து யாரா மாறி இருப்பீங்க?
ஒரு டாக்டர், இன்ஜினியர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோல் உங்க லைஃப்ல?
சின்ன வயசுல ஆசை இருந்துச்சு. நம்ம சொல்லுவோம்ல, அப்படி டாக்டர் ஆகணும் அப்படின்னு. நல்லா படிச்சு நானும் நல்லா படிப்பேன். நல்லா படிச்சு டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஆசைலாம் இருந்துச்சு. ஆனா காலம் நம்மள எப்படி கொண்டு போகுதோ அதன் வழி நம்ம போறதுனால அந்த கனவுகளும் ஸ்டாப் ஆயிருச்சு.
உங்களுக்கு எப்படி இந்த மியூசிக்ல இன்ட்ரெஸ்ட் வந்தது? அதுவும் வீணை வாசிப்பீங்கன்னு வேற சொல்லியிருக்கீங்க.
ம்.
ஸோ எப்படி அந்த மியூசிக் ஜேர்னிக்குள்ள போகணும் அப்படின்ற ஒரு தாட் வந்தது?
சின்ன வயசுல எங்க அம்மா வீட்ல வேலை செய்யும்போது பாடுவாங்க. அதை கேட்கும்போது நல்லாயிருக்கும். அப்போ நான் சின்ன வயசுலேருந்தே பாடுவேன். இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்க இடத்துல இந்த மாதிரி டெய்லரா ஒர்க் பண்ணுவேன். எனக்கு ஆப்போசிட்ல ஒரு அண்ணா ஒர்க் பண்ணுவாங்க. நான் பாடுறதை கேட்டுட்டு, "நீங்க நல்லா பாடுறீங்க, என் கூட வாங்க." நான் அவர் ஆர்கெஸ்ட்ரால பாடிட்டு இருப்பார் போல. அப்ப என்ன கூப்பிட்டாங்க. வாங்க நான் உங்களுக்கு ட்ரெயின் பண்றேன்னு சொல்லி அந்த அண்ணா வந்து ட்ரெயின் பண்ணி என்னை ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டேஜில் அவங்க தான் பாட வச்சாங்க. அப்போ அதுக்கப்புறம் தான் நம்ம பாடுறது நல்லா இருக்கு, நம்மளாலையும் பாட முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் அப்பதான் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து மியூசிக் கத்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணேன்.
இப்போ நீங்க வந்து உங்களோட சாங்லாம் ட்ரெண்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷன்ல வந்து உங்க அம்மா எப்படி ஃபீல் பண்றாங்க உங்களோட சாங் இப்போ ட்ரெண்ட் ஆனதுல?
ஏஜ் ஆனவங்க தான். அவங்களுக்கு இதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. எங்கே போகிறப்பா? நான் ஊருக்கு வந்திருக்கேம்மா, அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ. அப்படியா, என்னன்னு தெரில, சாப்பிட்டியா, அவ்வளோதான் கேட்பாங்க. அவங்களுக்கு அதை பற்றிலாம் எதுவும் தெரியாது.
நீங்க யாரோட ஃபேன்?
நிறைய பேர் எல்லாரையும் பிடிக்கும். பட் vijay சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தளபதிக்காக எங்களுக்கு ஒரு பாட்டு பாட முடியுமா?
கண்டிப்பா பாடலாமே. உன்னை நீங்கி என்னாலும் எந்த ஜீவன் வாழாது, உந்தன் அன்பில் வாழ்வதற்கு ஜென்மம் ஒன்று போதாது. உன்னை எண்ணும் உள்ளத்தில் வேறு எண்ணம் தோன்றாது. காற்று நின்று போனாலும் காதல் நின்று போகாது. எங்கெங்கோ தேடிய வாழ்வை உன் சொந்தம் தந்தது இங்கே. சந்தங்கள் தேடிய வார்த்தை சங்கீதமானது இங்கே. பார்த்து பார்த்து ஏங்கிய சொந்தம் வாசல் வந்து சேர்ந்ததே. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை நூஞ்சலிலாடும்.
சூப்பர்.
Thank you.
உங்களை பாட வச்சு கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
ரொம்ப நன்றி.
சூப்பர். ஸோ இதுக்கப்புறம் ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு இருக்கீங்களா? இல்ல ஆக்டிங்ல இல்ல சிங்கர்லேயே வேற ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு இருக்கீங்களா?
ஆக்டிங், சிங்கிங் எது கிடைச்சாலும் ஓகே. மீடியாவில் ஓரளவுக்கு வரணுங்கிறது தான் என்னோட ஆசை. சிங்கிங்ல இருந்தாலும் சரி, இல்லை நடிக்க ஏதாவது வாய்ப்புகள் கிடைச்சாலும் பண்ணலான்னு தான் இருக்கேன்.
நீங்க சிங்கிங் ஆடிஷன்ல நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க இல்லையா? ஸோ அங்க உங்களுக்கு எந்த மாதிரியான ரெஸ்பெக்ட் கொடுத்துருந்தாங்க அந்த டைம்ல?
மேலா இருக்கும்போது கேட்குறீங்களா? இல்ல
ஃபீமேலா நீங்க மாறினதுக்கு அப்புறம்.
Female-ஆ மாறுனதுக்கப்புறம் நான் வந்து எங்கேயுமே பாட போகல. ஏன்னா நம்ம இப்படி இருக்கோம், நம்ம வாய்ஸ் ஒரு மாரி இருக்கும். ஸோ அத எப்படி அக்செப்ட் பண்ணிக்குவாங்கன்னு தெரியாதுங்கிறதுனால நான் எதுலயுமே அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்ப எங்க சேனல்ல தான் வந்துட்டு ஏதாவது புதுசா பண்ணலாங்கும்போது அவங்க வந்து எங்க சிஸ்டர்ஸ்க்குலாம் தெரியும்ல, அவங்க பாடுவாங்கன்னு சொல்லும்போது, சரி பாடுங்க. நான் பாடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இல்ல நீங்க பாடுங்க, எப்படி எப்படி போகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் அது ஆரம்பிச்சோம். நல்லாவே போச்சு. மக்கள் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. ஸோ அதனால நான் சேனல்ல வந்து பாடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம இன்டர்வியூ இந்த மாதிரி தான் பாடுறேன். ஸோ சூப்பர் சிங்கர்ல பாடினேன். வெளியில எங்கேயும் ஸ்டேஜ் அந்த மாதிரிலாம் இன்னும் போய் ப்ரோக்ராம் எதுவும் பண்ணல.
பண்ணதில்ல. ஏதாவது சான்ஸ் கிடைச்சா போவீங்களா?
கண்டிப்பா. ஏன்னா நமக்கு மியூசிக் ரொம்ப புடிச்சது தானே. வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பா பண்ணலான்னு தான் இருக்கேன்.
ஸோ இப்போ எத்தனை வருஷமா நீங்க வந்து இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க? சிங்கரா இருந்தாலும் சரி, இப்போ ஃபீமேலா மாறினதுக்கு அப்புறம்.
மியூசிக் மட்டும் கேட்குறீங்களா?
ஆ.
மியூசிக் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 14, 15 வருஷமா நான் வந்து மியூசிக் தான். முதல்ல வந்து நான் ஒர்க் பண்ணிட்டுருக்கும்போது மியூசிக் கத்துக்கலான்னு ஆசைப்படும்போது, ஃபர்ஸ்ட்டு வந்து ஃபீஸ் குடுத்து எங்கனால ஒரு மியூசிக் ஸ்கூல்ல போய் சேர முடியல. இருந்தாலும் பரவால்ல, நாங்க வாங்குற சேலரி வச்சு கொஞ்சம் மிச்சம் பண்ணி சேரலான்னு சொல்லிட்டு நாங்க திருப்பூர்ல வந்து எங்க சார் கிட்ட போய் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் சேர்ந்தோம். அப்புறம் நாங்க படுற கஷ்டம்லாம் பார்த்துட்டு எங்க மியூசிக் சார் வந்துட்டு பரவால்ல, நீங்க நல்லா பாடுறீங்க 2 பேரும், நானும் என்னோட ஃப்ரெண்டும் போயிருந்தோம். அப்போ நல்லா பாடுறீங்க, அதனால எனக்கு ஏதாவது வெளியில போற ஒர்க் இருந்துச்சு, அந்த மாதிரி ஸ்கூல்ல நான் போக முடியாத நாள் கிளாஸ் எடுக்கணும், அந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் எனக்கு பண்ணி கொடுங்க, நீங்க ஃபீஸ் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறோம். எங்க சார் பேர் வந்து ஸ்ரீராம் சார். ஸ்கூல் நேம் வந்து சங்கீத கலாபீடம். இப்போ கோயம்புத்தூர்ல வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அவரை பார்த்துருப்பீங்க. zee தமிழ் வந்துல நம்ம சரிகமபால ஜூடிஸ்ல இருப்பாரு.
திருமணம் பண்ணிக்கிற ஏதாவது ஐடியாஸ் இருக்கா உங்களுக்கு?
திருமணம் பத்திலாம் ஐடியாஸ் இருந்தாலுமே அது வந்து நிரந்தரம் இல்லைன்னு எனக்கு தெரியும். திருநங்கைகளோட ஒரு கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். பார்ப்போம், நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி யாராவது கிடைச்சாங்கன்னா பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா கிடைப்பாங்க.
Thank you.
இப்போ நீங்க அந்த ஃபீமேலா மாறின ஒரு டைம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த டைம்ல வந்து நீங்க தனியா வந்துட்டீங்க வீட்ல இருந்து. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷனை நீங்க எப்படி வந்து மத்தவங்க கிட்ட லைக் எப்படி உங்களுக்கு அந்த சப்போர்ட் கிடைச்சது? எங்க போனீங்க?
இல்ல, நான் வந்து என்னோட ஃப்ரெண்டு இருந்தாங்க. அவங்க வந்து டிரான்ஸ்ஜெண்டர் தான். அவங்க ஃபர்ஸ்ட்டே வந்து டிரான்ஸ்ஜெண்டரா மாறிட்டாங்க. அப்போ அவங்களோட எனக்கு கான்டாக்ட் இருந்துச்சு. அப்போ நான் வந்து இப்போ ஃபுல்லா மாறணும் அப்படிங்கும்போது, அவங்களோட சப்போர்ட் எனக்கு ஃபுல்லா இருந்துச்சு. நான் வந்து திருப்பூர்ல போய் எங்க திருநங்கையர் சமூகத்தோட அவங்களோட சேர்ந்து கொஞ்ச நாள் எல்லாரும் மாரி தான். கடை வசூல் அங்க இங்கேன்னு போயிட்டு, எங்களோட தேவைகள பூர்த்தி பண்ணிட்டு, ஏன்னா சர்ஜரி பண்றதுக்கு அதுக்கெல்லாம் நெறைய செலவாகும். இப்போ நாங்களும் பண்ணுவோம், அவங்களும் பாதி ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஸோ உங்களுக்கு ஒர்க் கொடுக்காதனால நீங்க அந்த ஒரு தொழில் மூலமா போய் இப்போ வந்து நீங்க
ம். ஆமா.
இப்போ ஏதாவது ஒர்க் கொடுத்தாலும் நீங்க கண்டிப்பா செய்வீங்க இல்ல?
கண்டிப்பா.
அதுக்காக தான் தேடிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா ஒர்க் உங்களுக்கு கிடைக்கும்.
எனக்கு வந்து கலைத்துறை சம்மந்தமா எந்த ஒரு ஒர்க் குடுத்தாலும் நான் வந்து செய்ய தயாரா தான் இருக்கேன்.
கண்டிப்பா.
அதே மாரி எல்லா திருநங்கைகளுக்கும் எல்லா இதுலயும் வேலை கிடைச்சாலும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான்.
ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாங்ஸ்னா என்ன சாங் சொல்லுவீங்க?
எனக்கு ராஜா சார் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஏ.ஆர். ரஹ்மான் சார்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி நான் அதிகம் கேட்கறது வந்து ராஜா சார் சாங்ஸ் தான்.
எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்க.
கண்டிப்பா. மனசு தடுமாறும், அது நினைச்சா நிறம் மாறும், மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தடை போடும், பாறையில பூ முளைச்சு பார்த்தவங்க யாரு, அன்பு கொண்ட நெஞ்சத்துக்கு ஆயுசு நூறு, பொத்தி வச்சா அன்பு இல்ல, சொல்லி புட்டா வம்பு இல்ல, சொல்லத்தானே தெம்பு இல்ல, இந்த துன்பம் யாரால.
நைஸ் நைஸ், நல்லா இருக்கு.
Thank you.
ஓகேக்கா. ஸோ இவ்வளோ நேரம் வந்து உங்களோட லைஃப் ஜேர்னி பற்றி நிறைய விஷயங்கள் வந்து எங்களிடம் ஷேர் பண்ணீங்க. ஸோ இதுக்கு அடுத்தடுத்து உங்கள் லைஃப் வந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரணும். நாங்கள் வந்து இன்னும் நிறைய மேலும் மேலும் உங்களை பார்க்கணுன்றது நாங்கள் ஆசைப்படணும். ஸோ எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you. எனக்கும் அதுதான், கலைத்துறையில ஏதாவது நம்ம எவ்வளோ குரல்ல பாடல்கள் வருது, எங்க குரலும் ஒலிக்கட்டும்னு நினைச்சு யாராவது எங்களுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்தாலும் நாங்க கண்டிப்பா உழைக்க தயாரா தான் இருக்கோம். ஸோ எனக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்த Zhagaram சேனல் உங்களுக்கும் உங்க டீம் எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப நன்றி.
நன்றிக்கா, நன்றி.
நன்றி.